என்னுடைய தலைவனுக்குத் தலைவனுக்கு தலைவனுக்குத் தலைவனுக்குத் தலைவனுக்கும் தலைவனுக்கும் தலைவனாக இப்படி ஏழு படிகளில் எனக்குத் தலைவனாக விளங்கும் எம்பெருமாள். அவரை நித்தியசூரிகள் எல்லாம் அவர்களின் தலைவரான விஷ்வக்சேனருடன் வந்து பூக்களோடு வணங்க, அந்த பூக்களெல்லாம் அவரது கைகளிலிருந்து தானே கீழே சிந்த, திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே பட்டு சிந்திய பூக்களெல்லாம் மகிழ, இப்படி பூக்களெல்லாம் தானே சிந்தி மகிழும் திருவேங்கடத்திலே இருக்கும் பெருமாள். எல்லையில்லாத புகழ் கொண்டவனும் கார்மேகம் போல் அழகான குளிர்ந்த திருமேனி கொண்டவனும் அனைவருக்கும் தலைவனுமாவான்.
எந்தை தந்தை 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 தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரடில் அண்ணலே அந்தமில் புகழ் காரடில் அண்ணலே.